வணக்கம், இது உங்கள் black sea. இந்த கள்ளச்சாராயத்தினால கிட்டத்தட்ட 52 உயிர்கள் இந்த கள்ளக்குறிச்சியில போயிருக்கு. நம்ம வீடியோஸ் 2 வாரமா போடலனாலும் நம்மளுடைய கமெண்ட்ஸ் பழைய வீடியோக்கு கீழே வந்து இதை பத்தி பேசு, இதை மட்டும் பேச மாட்டியா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்திருந்து கண்டிப்பா இதை பத்தி பேசணும் அப்படிங்கறனாலதான் இருக்கிற ஸ்கூல் வேலையில எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு வீடியோ போடுறதுக்காக வந்தேன். வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஊடகத்துல இருக்கிறவங்க கிட்ட பேசவே கூடாது இதை பத்தி. ஏன்னா பேசினா அவங்களோட கருத்துக்கள் நம்மளுக்கு இன்ஃபுளுன்ஸ் ஆயிடும். இதுல ஒரு பெண்ணா நம்மளுக்கு என்ன பார்வை இருக்கு அப்படிங்கிறத நேரடியா என்னோட வியூவர்ஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காகவே நான் இதை பத்தி யார்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணாம தான் இந்த டாபிக்கை ஓப்பனே பண்றேன். அதனால இதுல சின்ன சின்ன தப்புகளோ இல்ல புரிதலோ எனக்கு இல்லாம இருந்திருந்தா தயவு செய்து கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க விரும்புறேன். சரி, நம்ம டாபிக் குள்ள போலாம். இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட அழுகைகள் இல்லைன்னா கோவங்கள், ஆத்திரங்கள், இப்படி வந்து பலதரப்பட்ட முகங்களை பார்க்க முடிஞ்சிச்சு. இன்ஃபேக்ட் வந்து நம்மளுக்கு எதிராக நிற்கிறவங்க கிட்ட இருக்கிற அந்த கோபம், ஆதங்கம்லாம் ஒரு அரசியல் ரீதியானது அப்படின்னாலும் நம்ம சைட்ல லெஃப்ட் ஐடியாலஜிஸ் இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற ஒரு சில கோபங்களுமே பார்க்க முடிஞ்சுச்சு. 10 லட்சம் எதற்கு, அவன் போய் கொழுப்படுத்திட்டு போய் குடிச்சானா அவனுக்கு எதுக்கு 10 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்விகள். அதுல இன்னொரு கம்பேரிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பஸ் ஆக்சிடென்ட் எல்லாம் இறந்து போறாங்க, அவங்களுக்கு நீங்க 2 லட்சம் 3 லட்சம் தான் இந்த அரசாங்கம் கொடுக்குது, ஆனா இதுக்கு ஏன் 10 லட்சம் அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே வந்திருக்கும், உங்களுக்கு கூட தோணிருக்கலாம். இன்ஃபேக்ட் எனக்குமே வந்து 10 லட்சம் ரொம்ப அதிகமான காசு தான், அவ்வளவு கொடுக்கணும். நம்மளோட முக்கியமா அவங்க வச்ச கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய டாக்ஸ் பணத்துல இருந்து அப்படிங்கிற கருத்தையும் வச்சிருந்தாங்க பேசுறவங்க எல்லாருமே. கரெக்ட். இந்த கொஸ்டின் நம்மளுக்குமே வந்திருக்கும், 10 லட்சம் எதுக்கு, அவ்வளவு ஏன் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு பெரிய அமௌண்டா நம்ம பாக்குறனால. பட் அரசாங்கம் சைட்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஏன் வந்து ஒரு பஸ் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறப்போ நிறுத்துங்க, இதை பேசும்போதே நான் முட்டு தான் கொடுக்க போறேன்னு முடிவு பண்ணவங்க இப்பவுமே நீங்க கிளம்பி போயிடலாம். நான் எனக்கு தோன்ற விஷயத்தை தான் பேச போறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபுல்லாவே பாருங்க, நிறைய விஷயங்கள் பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். முட்டு தான் கொடுப்பேன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆஃப் பண்ணிட்டோ இல்ல கமெண்ட்ஸ்ல திட்டிட்டோ கிளம்பிட்டே இருக்கலாம். சரி, டாபிக் போலாம். இப்ப என்ன அப்படின்னா ஒரு ஆக்சிடென்ட், பஸ் ஆக்சிடென்ட் அப்படின்னு நடக்குது அப்படின்னா அங்க 2 டிரைவர்ஸோடைய கவனக்குறைவு, தவறுதல், அதனால வந்து அது ஏற்படுறது அப்படிங்கிறப்போ உயிரான கண்டிப்பா போயிருக்கு. அந்த உயிரை நம்பி ஒரு பொருளாதாரம் இருந்திருக்கலாம். அவங்க ஒரு பிரெட் வின்னர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீட்டுல அவங்க தான் ஏர்ன் பண்றவங்களா இருப்பாங்க. அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அந்த வீடு, அந்த குடும்பம் வந்து ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலைக்கு போயிடலாம். அதுக்காக வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்து ஒரு பணத்தை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது கொஞ்சம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு 3 லட்சமோ 2 லட்சமோ கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனா இங்க வந்து அரசாங்கம் 10 லட்சம் கொடுக்குது அப்படின்னு மறுபடியும் சொல்றேன், 10 லட்சம் எனக்குமே கொஞ்சம் அதிகமா தான் தெரியுது. இருந்தாலும் நான் அரசாங்க பக்கத்துல இருந்து யோசிக்கிறனால அதை சொல்றேன். கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா பொறுப்பேத்துக்குது அரசாங்கம். ஆமாம், எங்களுடைய தவறுதல்னாலதான் இது நடந்திருக்கு, நாங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருந்துருக்கலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் பொறுப்பா இருந்திருந்திருக்கலாம், இது எங்களுடைய கவனத்திற்கே வராததுனால நாங்க கவனிக்காம விட்டுட்டனாலதான் இது நடந்திருக்கு. It's an illegal, இது வந்து செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. அப்படியும் இது நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ மொத்த சிஸ்டமே அந்த ஊர்ல இருந்த நான் மக்களையும் சேர்த்தே குறை சொல்லுவேன். மக்கள் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ அவங்க ஏன் அதை வெளியே கொண்டு வரல? எங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால இந்த இன்சிடென்ட்க்கு முன்னாடி எங்க ஊர்ல இது மாதிரி காய்ச்சிட்டு இருக்காங்கன்னு யாருமே பேசி நம்ம பாத்துருக்க மாட்டோம். அப்புறம் அங்க இருக்கிற லோக்கல் பத்திரிக்கையோ இதுவோ கூட இதை வந்து பெருசுபடுத்துனாங்களா அப்படின்னா நம்மளுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி நியூஸ் எட்டவே இல்லை. அப்படிங்கிறப்போ மக்கள்ல இருந்து, பத்திரிகையாளர்கள்ல இருந்து, போலீஸ், லோ கவுன்சிலர்ஸ், எம்எல்ஏ இப்படின்னு ஒரு மொத்த சிஸ்டமே சேர்ந்து இந்த விஷயத்த வெளியிலேயே கொண்டு வரல அப்படிங்கிறப்போ அரசாங்கமும் இதுல வந்து இதுக்கான எந்த சட்ட ரீதியான ஆக்ஷன்ஸும் இதுக்கு முன்னாடி எடுக்கல. அப்படிங்கிறப்போ அரசாங்கம் என்ன எடுத்துக்குதுன்னா பொறுப்பை ஏத்துக்கிட்டு ஆமா இது எங்களுடைய கவனக்குறைவால் நடந்ததுதான் அப்படிங்கிறதுனாலதான் இந்த அரசாங்கத்தோட முழுக்க முழுக்க சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கறதுனாலதான் அவங்க வந்து ஒரு 10 லட்சம் அப்படிங்கிற தொகையை தூக்கி கொடுக்குறாங்க. இதை வந்து குடிக்கிறவங்கள என்கரேஜ் பண்றாங்க, இல்லைன்னா அப்போ வந்து நம்ம குடிச்சிட்டு செத்து போனாலும் நம்ம குடும்பத்தை வந்து பாத்துக்குவாங்க அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிப்பாங்கல்ல அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்குமே வருது. இது நடக்க போற தவறை ஊக்குவிக்கிறதுக்காக இல்ல, நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அரசாங்கம் கொடுக்கறது. அப்ப இதுக்கு அப்புறம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா இன்னுமே நிறைய ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா அரசாங்கம் எடுத்தே ஆகணும். அதை தாண்டி வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு கண்டிப்பா வந்தே ஆகணும். சரி, விழிப்புணர்வு அப்படின்னு வரப்ப பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 15-20 வருஷமா இந்த ஊர்ல இந்த மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு நேத்துலாம் நடக்கல. அப்போ இந்த சாவுங்கிறது தான் இப்போ வந்து மேசிவா நடந்திருக்கு, இவ்வளவு தூரம் நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ மெத்தனால் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து எக்ஸ்பயர்ட் ஆனதை யூஸ் பண்றாங்க அப்படின்னு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. நான் இவ்வளவு நாள் நியூஸ் நான் கேட்டதுல எனக்கு புரிஞ்சுக்கிட்டது. ஸோ இது எக்ஸ்பயர் ஆன ஒரு விஷயத்தை யூஸ் பண்றதுனாலதான் வந்து இறந்துருக்காங்க. அதுக்காக கள்ளச்சாராயம் சரி இல்ல குடிக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் அதனாலதான் இந்த நியூஸே வெளியில வந்திருக்கு. இப்போ 15-20 வருஷம் குடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரியான அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னா, எப்படி வந்து தியேட்டர்ல படம் போடுறதுக்கு முன்னாடி புகைப்பிடித்தால் வந்து புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வீடியோ, அதை வந்து நீங்க 2 நிமிஷம் உங்களால நேருக்கு நேரம் அந்த வீடியோ வந்து பார்க்கவே முடியாது தியேட்டர்ல உட்காந்துட்டு அவ்வளவு பெரிய ஸ்கிரீன்ல. அந்த மாதிரி நீங்க வந்து இதுக்காக விழிப்புணர்வு கொண்டு வரலாம். மது அருந்துதல், அது வந்து எந்த சாராயமா இருந்தாலும் சரி, கள்ள சாராயமா இருந்தாலும் சரி, இது வந்து இந்த பாதிப்புகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிற அவேர்னஸை மறுபடியும் மறுபடியும் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும். அதனால இந்த பழக்கங்கள் வந்து குறைப்படலாம். சரி, அப்படின்னா எல்லா இடத்துலயும் முக்குக்கு முக்குக்கு வந்து டாஸ்மாக் திறந்துதானே வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்துல இருக்கிற பல நாடுகள் அரசாங்கம் 2 விஷயத்துக்காக டாஸ்மாக், அதாவது மதுபான கடைகளை வந்து தங்களோட கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு மெயின் ரீசன் எல்லாருக்கும் தெரிஞ்சது எக்கனாமிக் பர்பஸ்னால. ரெண்டாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெகுலேஷன்ஸ். கவர்மெண்ட் கிட்ட இருந்தாதான் அதுல எவ்வளவு ஆல்கஹால் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற அந்த ரெகுலேட்டரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் தங்களுடைய கைக்குள்ள வச்சிருக்கிறதுக்காக எல்லா அரசாங்கமும் முயற்சி செய்யுது. அதனால அரசாங்கம் கையில வச்சிருக்கிறதுனாலயே அவங்கதான் ஊத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு பேசுறதும் தவறுதல் தான். குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கம். அப்படி அந்த பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அவங்க அரசாங்கம் நடத்தினாலும் குடிப்பாங்க, அரசாங்கம் நடத்தாம அதை மூடிட்டு யார் கையில கொடுத்திருந்தாலும் பழக்கம் உள்ளவர்கள் குடிப்பாங்க. அதை மூடினாதான் இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான கள்ள சாராயங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகரிக்கும். அதனால இந்த விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போக வேணாம். பட் குடிச்சா உடம்பு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத விழிப்புணர்வை நம்ம உண்டு பண்ணிட்டே தான் இருக்கணும். அதை வந்து நம்ம தவிர்த்து போக முடியாது. சரி, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து உள்ள போய் பேசுறதுக்கு முன்னாடி seeman அண்ணா வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசினதை வந்து நிறைய பேர் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. seeman ஐ வந்து எனக்கு பிடிக்காதான், ஆனா இந்த விஷயத்துல ரொம்ப சரியா பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற கருத்தையுமே பார்க்க முடிஞ்சது. அதுதான் அவருடைய சக்சஸே இல்ல அவர் அதுதான் அவருடைய அஜெண்டாவே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அவருக்கு கொடுக்கப்படுற ஸ்கிரிப்ட் வர வர அஜெண்டா பாத்தீங்க அப்படின்னா சரியா பேசுற மாதிரியே இருக்கும், மக்கள் பக்கம் நின்னு பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு இக்கு வச்சுட்டு போயிருப்பாரு, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த பதிவு பண்ணிட்டு போயிருப்பாரு. அது வந்து நடந்திருக்காத விஷயமா இருக்கும். நீட்டுக்காக கருணாநிதி அவர்கள் எழுதின கடிதம்ல இருந்து அவர் எல்லா விஷயங்களையுமே நம்ம உற்று கவனிச்சா கொஞ்சமாவது புரிதல் இருக்கிறவங்களுக்கு அவர் வந்து என்ன இக்கு வச்சுட்டு போறாரு அப்படின்னு புரியும். இந்த தடவை வச்சிருந்த இக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 2 வருஷமா காய்ச்சிட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது கிட்டத்தட்ட 20 வருஷமா அம்மா பீரியட்லயா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி கலைஞர் பீரியட்ல இருந்து எல்லா பீரியட்லயுமே காய்ச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த இப்பதான் 2 வருஷமா புதுசா காய்ச்சிட்டு இருக்க மாதிரி, கள்ளச்சாராயத்தை சொல்றாங்க, காய்ச்சிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு போறாரு. சோ அவர் நல்லா தானே பேசினாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாயிட்டு அந்த விஷயங்கள் மனசுல பதிஞ்சிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கே தெரியாம ஒரு விஷயத்த அவர் நம்ம மண்டைக்குள்ள ஏத்திட்டு போறாரு. புரிதல் இருக்கிறவனுக்கு, கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவனுக்கு இவர் என்ன நம்ம இன்ஜெக்ஷன் ஏத்துறாரு அப்படின்னு புரிஞ்சிடும். ஆனா பெருசா புரிதல் இல்லாதவங்க, இல்லைன்னா இப்பதான் அரசியல் பார்வைக்கு உள்ள வந்துட்டு இருக்கவங்க அப்படின்னு பாக்குறவங்க இதை அப்படியே நம்பிட்டு இதை வச்சே பேசிட்டு இருப்பாங்க இன்னும் 10 வருஷத்துக்கு. என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 வருஷமா காய்ச்சிட்டு தானே இருக்கிறாங்க அப்படிங்கறத அப்படி லைட்டா ரொம்ப மைல்டா தான் போட்டு விட்டுட்டு போறாரு. இன்னும் இதை தூக்கிட்டு இந்த தம்பிங்க 2 வருஷமா தான் காய்ச்சிட்டு இருக்காங்க, 2 வருஷம் தான் காய்ச்சிட்டு இருக்காங்கன்னு பேசிட்டு இருப்பாங்க. இது 2 வருஷமா நடக்கல, கிட்டத்தட்ட 20 வருஷமா நடந்துட்டு இருக்குது. ஒரு அம்மா வந்து புதிய தலைமுறையில பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் திருமணம் முடிச்சுட்டு வந்ததுல இருந்து இந்த ஊர்ல இது நடந்துட்டு தாங்க இருக்கு, வீடு வீடா வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 20 வருஷமா நடக்கிற விஷயத்த 2 வருஷம் பதிவு பண்றாரு. அதுவும் ஏன் எக்ஸாக்டா 2ன்னு சொல்றாரு, ஒரு 2-3 வருஷம்னு கூட சொல்லல. காரணம் என்ன அப்படின்னா, 2 வருஷமா தான் திமுக ஆட்சியில இருக்குங்கிறதுனால இவர் வந்து இந்த பழிய தூக்கி அவங்க மேல மொத்தமா போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுறாரு. சரி, அப்படின்னா திமுக எந்த தப்பும் செய்யலையா, அவங்களை முட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னா, நான் டோட்டல் சிஸ்டமே இல்ல, டோட்டல் இந்த 20 வருஷமா நடந்த கவர்மெண்ட் எல்லாத்தையுமே குறை சொல்லுவேன். அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களையும் சேர்த்தே சொல்லுவேன். ஏன் வந்து இவ்வளோ நாள் இந்த விஷயம் வந்து வெளியிலேயே வரல, அந்த ஊரை விட்டு யாருமே வெளியில வரலையா, இல்ல அது அந்த ஊர்ல இருக்கவங்களுக்கு தப்புனே தெரியலையா, அங்க இருக்கிற போலீசர்ஸ் இல்ல இந்த மாதிரி கவுன்சிலர்ஸ், கலெக்டர்ஸ் இவங்களுடைய கவனம் இல்லாம இல்லைன்னா இவங்களோட ஒப்புதல் இல்லாமலே அது நடந்துட்டு இருந்திருக்கும், ஏன் வெளியில வரல? ஸோ டோட்டல் சிஸ்டம் மேலேயுமே நான் இது சொல்லுவேன், திமுக மேலேயும் நான் சொல்லுவேன். இந்த 2 வருஷத்துக்கு உங்களுடைய கவனத்துக்கு ஏன் வரல, ஏன் நீங்க பாக்கல, ஏன் நீங்க ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்கல? இப்ப வெறுமனே வந்து இவங்களுக்கு வந்து டெம்பரவரியா நீங்க வந்து வேலை நீக்கம் பண்றது இதெல்லாம் சரியா? இல்ல இவங்களுக்கு மட்டும்தான் நீங்க தண்டனை கொடுக்கணுமா? யாருக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணும்? இதெல்லாம் நீங்க இன்னும் கவனம் செலுத்தணும். இது வந்து கிட்ட உங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு உங்களுடைய ஆட்சியில இது ஒரு கருப்பு புள்ளி தான். அதை வந்து மறுத்துட்டுலாம் போகவே முடியாது. இதுக்கு யாரும் சப்ப கட்டவும் கட்ட முடியாது. சரி, உடனே சங்கிங்கெல்லாம் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி யாரெல்லாம் சொல்லணும் அப்படின்னு இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸ் போடணும்னு வந்திருந்தீங்களோ தயவுசெய்து இந்த இடத்துல அப்படியே பாஸ் பண்ணிட்டு நீங்க திட்டுற வேண்டிய கமெண்ட்ஸ் இல்லைன்னா அவர் வந்து பதவி விலகணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்டு கிளம்பிட்டே இருங்க. ஏன்னா இது உங்களுக்கான வீடியோல உங்களுக்கு தார்மீக உரிமையும் இல்லை. ஏன் அப்படின்னா சங்கிங்க பாத்தீங்க அப்படின்னா மணிப்பூர் இஷ்யூஸ்க்கு வாயே திறக்கல. அத்தனை பேர் வந்து அங்கேயும் தான் இறந்து போனாங்க, இன்னும் அங்க பத்தி எரிஞ்சுட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து அங்க உள்ள சிஎம் பதவி விலகணும், அதுக்கப்புறம் மோடி அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படின்லாம் யாரும் சொல்லல. இப்போ ஒடிசால ட்ரெயின் ரெண்டு முட்டிட்டு கவுந்து கிடக்குது. இதுக்கும் வந்துட்டு அங்க உள்ள சிஎம் வந்து பதவி விலகணும், அப்புறம் இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான், அதாவது யூனியன் கிட்ட தான் இருக்கு, அதனால மோடி அவர்கள் பதவி விலகணும் அப்படிலாம் சொல்லல. அதனால உங்களுக்கு அங்க போனா உசுறு இல்ல, இங்க போனா உசுறு அப்படின்னா நீங்க அதை உசுரா பாக்கல, பாலிடிக்ஸ்ல பாக்குறீங்க, அரசியல் படுத்த பண்றீங்க. இந்த அண்ணாமலை அவர்கள் வந்து போய் அங்க ஒரு இடத்துல அந்த வீடியோ முடிஞ்சா நான் போடுறேன், ஒரு பொண்ணை வந்து நடிக்க வச்சுட்டு இருக்காரு. அந்த அம்மா வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல நாங்க திமுக காரங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்கு, இன்னொரு இடத்துல நாங்க admk காரங்க தான் சொல்லியிருக்கு. அப்புறம் வந்துட்டு
முழுக்க முழுக்க அண்ணா திமுக நாங்கள் ஆப்போசிட் தான். எங்கள் அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்கள் அவங்களுக்கு தான். எங்கள் பூர்வீகம் எல்லாமே அவங்களுக்கு 50 வயசுக்கு மேலே ஆகுது, அவங்க இறந்துட்டாங்க.
ஒரு ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்லாம் போட்டு.
அவங்க வந்து முழுக்க முழுக்க பக்கா திமுக.
அண்ணாமலை அங்க துக்கம் விசாரிக்க போயிருக்கிறாரு, இந்த அம்மா அந்த அண்ணாமலை கிட்ட துக்கம் விசாரிக்குது. விஜய் டிவில எல்லாம் அழுக வரலன்னா நிறைய கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டு அங்க வந்து கண்டஸ்டன்ஸ வந்து அழுக வைப்பாங்கல்ல, அதே மாதிரி அண்ணாமலையா அழுக வச்சிரும் அந்த அம்மா. அந்த அளவுக்கு ஓவர் பெர்ஃபார்மன்ஸ். ஐயோ நீங்க வராதது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணாமலை, நீங்க வந்திருக்கணும் அண்ணாமலைன்ட்டு. ஆனா அந்த அம்மாவுடைய வீட்டுல யாருமே இறக்கல அப்படிங்கிறதும் அந்த அம்மா வளைச்சு வளைச்சு எல்லா சேனல்ஸ்லயும் வந்து நடிக்க வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துச்சு. இப்படி அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த சங்கிங்க bjp காரங்க இதை கையில எடுத்திருக்காங்களே தவிர இவங்களுக்கு ஒன்றும் பெரிய எந்த விதமான தார்மீக வேதனையோ இல்ல உரிமையோ கிடையாதுன்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம், இந்த கிழவன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்னு காத்துட்டு இருக்க மாதிரியே எப்பண்டா யாரு வீட்டுல எழவு விழுகும், உடனே சிஎம் மேல வந்து ஸ்டாலின் அவர்கள் மேல வந்து பழிய போட்டுட்டு பதவி விலகு பதவி விலகுன்னு சொல்லலாம்னு அலைஞ்சிட்டு இருக்க ஒரு கோஷ்டி இவங்க. இவங்க எவ்வளவோ கலவரம் பண்றதுக்காக முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டாங்க. இது தானா தொக்கா வந்து இவங்க நடந்திருக்குங்கனால இதுல கையில எடுத்துட்டு வந்து சுத்திட்டு திரியிறாங்க. அதனால தயவு செய்து நீங்க இந்த இடத்துலயே பாஸ் பண்ணிட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, திரும்ப இந்த 10 லட்சத்துக்கு வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 10 லட்சம் அப்படிங்கிறது அதிகமான பணமா தான் தோணுது. அப்படி தோணும் போது எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது. அதாவது அவங்க இறந்துட்டாங்க, ஆனா அவங்க குழந்தைங்க என்ன பாவம் செஞ்சாங்க, அவங்களுடைய மனைவி என்ன பாவம் செஞ்சாங்க? அப்போ அவங்களுக்கு வந்து இந்த அரசாங்கத்தோடைய கவனக்குறைவுனால் இது நடந்திருக்கு அப்படிங்கறனால ஓரளவுக்கு தொகையை கொடுத்துட்டு அந்த வீட்டுல வேலைக்காக யாராவது படிச்சுட்டு காத்திருந்தா அவங்களுக்கு சரியான வேலை வந்து கிடைக்கிற மாதிரி, பொருளாதாரம் கிடைக்கிற மாதிரியான வேலைகள் கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். பின்னால சொல்றேன் நான். அதுக்கப்புறம் படிக்கிற வயசுல குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் முழு பொறுப்பையும் அரசாங்கம் எடுத்துட்டு பண்ணி கொடுக்கறது. அப்புறம் அவங்களுடைய மார்க்கை பேஸ் பண்ணி அவங்க எந்த காலேஜை சூஸ் பண்றாங்களோ அதுக்கு, அதாவது மார்க் வந்து ஒரு 500க்கு 200 எடுத்துட்டு எனக்கு வந்து ஐஐடி ஐஐஎம் மாதிரியான காலேஜஸ்ல இல்ல வேற ஏதாவது பெரிய காலேஜஸ்ல தான் சீட் வேணும்னு கேட்டா அரசாங்கத்தால கொடுக்க முடியாது. ஸோ மார்க் பேஸ்ல அப்புறம் அவங்க கேட்கிற காலேஜஸ்க்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து அந்த பணத்தை வந்து ஒரு வேளை அவங்க நல்ல மார்க் எடுத்துக்கலாம், ஆனா ரொம்ப நல்ல காலேஜ் கேட்கறாங்க அப்படின்னா அரசாங்கத்தால முழு பொறுப்பையும் எடுத்து செய்ய முடியும் அப்படின்னா செய்யறது. இல்லாட்டினா இவ்வளோ இந்த காலேஜுக்கு நீ எடுத்துக்கிட்டேன்னா நாங்க ஃபுல்லாவே வந்து ஃப்ரீயா வந்து உங்களுக்கு படிக்க வைக்கிறோம், அது தனியார் காலேஜா இருந்தாலுமே. பட் இந்த காலேஜை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா 80% அரசாங்கம் செய்யும், 20% நீங்க செலவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியா தான் ஏதோ ஒரு ரேஷியோஸ் போட்டு அந்த பிள்ளைங்களுக்கான படிப்புக்கான முன்னேற்றத்துக்கான ஃபியூச்சர்ஸ்க்கான விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்தால் ஒருவேளை இந்த மக்கள் வந்து இந்த காசு ரொம்ப பெரிய காசு, என்னோட டாக்ஸ் மணி எடுத்து ஏன் கொடுக்குற அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்களும் தவிர்த்துருவாங்க. அவங்களும் சந்தோஷப்படலாம், இவங்களும் வேதனை இல்லாம இருக்கலாம். சரி, இதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தந்துச்சு, இல்ல மகிழ்ச்சியான விஷயம், இல்ல எப்படி எடுத்துக்க தெரியல. ஆனா இவ்வளவு விஷயத்துலயும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுல பேசுற எல்லாருமே சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, என்னுடைய டாக்ஸ் மணி எடுத்து நீங்க வந்து இப்படி கொழுப்படுத்து குடிச்சிட்டு இருக்கவங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு. அந்த என்னுடைய டாக்ஸ் மணி அந்த புரிதல் வந்திருக்குல்ல, அதுவே நான் பெரிய விஷயமா பாக்குறேன். இதுக்கு எல்லாமே காரணம் திரும்ப திரும்ப வெவ்வேறு விஷயங்களுக்கு நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது. நம்மன்னு சொல்றது எல்லா யூடியூபர்ஸ் எல்லா பொறுப்பாளர்களுமே தான் பேசிட்டே இருக்கிறது. ஒரு எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஒரு ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளேயும் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய டாக்ஸ் மணியை எடுத்து கொடுக்குறாங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதற்கு முன்னாடி அரசாங்கம் ஏதாவது செஞ்சா அந்த அரசாங்கம் செய்து அது அரசாங்க பணம் அப்படிங்கிற பார்வையோட நின்று போயிட்டு இருந்த ஒரு கவனம் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஓஹோ என்னோட டாக்ஸ்ல இருந்து கவர்மெண்ட்டுக்கு போற பணத்துல இருந்து தான் கவர்மெண்ட் இதை செய்யுது. இது ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, நம்ம நிறைய விஷயங்களுக்கு யூனியன் கவர்மெண்ட்ஸ்ட்ட கேட்டிருக்கோம், எங்களோட பணம் தானே, எங்க கிட்ட இருந்து வர ஜிஎஸ்டி தானே எங்கிட்ட கொடுங்க அப்படிலாம் நம்ம கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா? அதுதான் அந்த எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் மனதிலையும் கொண்டு வந்திருக்கு. ஒரு பெரிய அவேர்னஸ் வந்திருக்கு அப்படின்னா இந்த வார்த்தை எனக்கு ரொம்பவே வந்து ஆறுதலாக இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு கேள்வி கேட்க வந்திருக்காங்க அப்படின்னா நாளைக்கு எந்த அரசாங்கம் வந்தாலும், எந்த அரசாக இருந்தாலும், அது ஸ்டேட்டோ யூனியனாக இருந்தாலும் இந்த கேள்விகளை வந்து அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறது பெரிய மாற்றமாக நான் உணர்றேன். கரெக்ட், இவங்களோட டேக்ஸ் மணி அப்படிங்கிறப்போ அரசாங்கம் இன்னுமே அதை கவனமாக செயல்படுத்தணும், அதை யூஸ் பண்ணணும், யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முதல்ல சொல்லியிருந்தபடி 10 லட்சத்தை அப்படியே தூக்கி கொடுக்காம அவங்க படிப்புக்கான செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம், ஏன்னா இது 10 லட்சம் தூக்கி கொடுக்கறது இந்த இன்சிடென்ட் இதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் அரசாங்கம் அடுத்த வேலைக்கு கவனத்தை செலுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். தப்பு நடந்துருச்சு, அதை நாங்கள் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்காக நாங்கள் வந்து இதை கொடுக்குறோம் உதவித்தொகையா அப்படிங்கிறதோட இந்த இன்சிடென்ட்டே முடிஞ்சிடக்கூடாது. பொறுப்பெடுத்து அரசாங்கமும் இதை செய்யும் போது தான் அரசாங்கத்துக்கும் ஞாபகம் இருக்கும், ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரியான கட்டுப்பாடுகள் நம்ம விதிக்க வேணும், இல்லைன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குங்கிறது தொடர்ந்து அவங்களோட மனநிலையும் ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மக்கள்கிட்டயும் அது ஓகே, இதனால தான் இந்த குழந்தை படிச்சுட்டு இருக்கா, இது அந்த ஊர்ல இருந்து பாதிக்கப்பட்ட பிள்ளை, அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ அந்த விஷயங்கிறது என்னைக்குமே வந்து ஷட்டில் ஆகாம உயிர்ப்போடையே இருக்கிறனால இந்த மாதிரியான நிகழ்வுகள் திரும்ப நடக்காம இருக்கலாம். இது ஒரு அவேர்னஸை அப்படியே ஹீட்லயே வச்சுட்டு இருக்கிறதுக்கும் உதவும். அப்புறம் முழு மதுவிலக்கு அப்படிங்கிறது பாசிபிளானா கண்டிப்பா அது பாசிபிளே கிடையாது. இன்ஃபேக்ட் இது கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறது அட்லீஸ்ட் ஒரு ரெகுலேஷனோட ஒரு கண்ட்ரோலோட இருக்கும். அதனால வந்துட்டு திமுக எங்க படிக்க வச்சது, குடிக்க தானே வச்சுச்சு அப்படின்னு பேசுறவங்களுக்கு, அப்புறம் வந்து முக்கியமா நடுநிலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து மதுவிலக்கு கொண்டு வருவாராம், கருணாநிதி வந்து அதை தடை செய்வாராம் அப்படின்னு பேசுறவங்க சிலர் இருக்க தான் செய்யறாங்க. அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார், முழு மதுவிலக்குன்னு கொண்டு வந்தாரு. அப்போ பாசிபிலிட்டிஸும் அதிகம். அப்படிலாம் நீங்க தடை செஞ்சீங்கன்னா பெருசா யாரும் தேடி போய் குடிக்க மாட்டாங்க. அப்படியா இருக்கு சூழ்நிலை இப்போ. சரி, ஆனா கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தார். அதே கருணாநிதி அவர்கள் தான் 1974க்கு முன்னாடி மறுபடியும் அவருமே வந்துட்டு முழு மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வராரு. அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணாரு, அதே 1974ல அவர் பீரியட்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த தடையை தூக்கி விட்டுட்டு சாராய கடை எங்க பார்த்தாலும் ஓப்பன் பண்ணலாம், எல்லாத்துக்கும் அப்ரூவ் கொடுத்தாரு. ஏன் வந்து எம்ஜிஆரை எல்லாரும் நேக்கா அவரை விட்டுட்டு போயிடுறீங்க? இவ்வளோ தூரம் குடி பழக்கம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர காரணமா இருந்த தலைவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான். அவரை யாருமே எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. சரி, இவங்க அதுக்காக என்ன ஏங்க இவரை கேட்டா அவரை கேட்கணுமா அப்படின்னா எல்லாரையும் கேளுங்க, இல்லை அட்லீஸ்ட் தெரிஞ்சாது வச்சுக்கோங்க தான் சொல்றேன். அதுக்காக இவங்க செஞ்சது சரி, இவங்க செஞ்சது தப்பு அப்படின்லாம் நம்ம போக முடியாது. ஆனா இப்போ என்ன அப்படின்னா எல்லாருக்குமும் இது வந்து ஈஸி அக்சசபிளாக இருக்குது. நீங்கள் தடை செஞ்சாலும் வந்து வெளிநாட்டில் வந்து வாங்கிட்டு வரலாம், இல்லை பாண்டிச்சேரி போய் வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பழக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது குறைஞ்சபட்சத்துலேருந்து அதிகபட்சமான பழக்கங்கள் வந்துருச்சு. ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறவங்க இருக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கிறவங்க இருக்கலாம். அப்படி இந்த பழக்கங்கள் வந்த பின்னாடி நீ என்ன தடை போடுவ, என்ன தடை போட்டாலும் அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா கள்ள சாராயம் உருவாகும் மறுபடியும். அதனால இது போய் தடை செய்யறதை விட அட்லீஸ்ட் கவர்மெண்டோட கண்ட்ரோல்லையாவது இருக்கலாம். சரி, கவர்மெண்டோடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறப்போ இங்கே ஒரு ஒவ்வொரு டாஸ்மாக்லேயும் ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கா அப்படின்னா தெரியல. ஏன்னா அது கடைபிடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நான் கேட்ட வரைக்கும் ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு பர்சனுக்கு 2 பாட்டில் தான் கொடுக்கணும் அப்படின்னா அதான் கொடுத்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதுல அரசாங்கம் தலையிட்டு அதை பார்க்கலாம். அப்புறம் ஒரு நபர் வந்து வாங்குறாரு அப்படின்னா அவரோட ஏஜ் அதெல்லாமே வந்துட்டு அதுக்கான சட்டம் இருக்குதா, அதெல்லாம் பார்க்குறீங்களான்னு தெரியல. அதெல்லாம் பார்க்கலன்னா பார்க்கலாம். அவங்களோட ஏஜ் என்ன, டிரைவிங் லைசன்ஸ் காமிக்க சொல்லி பார்க்கலாம். இல்லைன்னா ஆதார் கார்டு, இல்லைன்னா வேற ஏதாவது ப்ரூஃப் இருந்துச்சுன்னா ப்ரூஃப் காமிச்சு தான் வாங்கணும். ஒரு கார்டுக்கு இத்தனை இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அபோ இந்த ஏஜுக்கு மேலே தான் கொடுக்க முடியும் அப்படின்லாம் இருக்கலாம். இதெல்லாம் வந்து லீகலான மதுபானங்களுக்கு. பட் இல்லீகலாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இதை இதோட கம்பேரே பண்ண முடியாது. அது முழுக்க முழுக்க தடை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அது அரசாங்கத்தோட கவனத்துக்கு வருதா, இல்லை லோக்கல் அத்தாரிட்டிஸா, இல்லை லோக்கல் மக்களே வந்து அந்த விஷயம் வெளியிலேயே தெரியாமல் பத்திரமா பார்த்துக்கிறாங்களா? இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த மாதிரி 20 வருஷமா நடந்துட்டு இருக்கு, ஆனால் யாருக்குமே பெருசாக தெரியவே வந்தது இல்லையா, இது மாதிரி பார்த்துக்கிறாங்களாங்கிறதெல்லாம் பல சிக்கல்கள் இதில் இருக்க தான் செய்யுது. 2 நாளைக்கு முன்னாடி திருமா அண்ணா கூட பேசியிருக்கிறாங்க, முழு மதுவிலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லா விஷயத்துலையும் அண்ணன் கூட ஒத்து போகிறேன். ஆனால் இதற்கான சாத்தியக்கூறு இல்லவே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இன்னுமே உலகத்தில் இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு சாத்தியக்கூறே இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஏற்றுக்கிட்டு இந்த விஷயத்துல நம்ம என்னென்ன பண்ண முயற்சிகள் எடுக்கலாம், ப்ரிகாஷன்ஸ் ஆக்ஷன்ஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். நீங்கள் முழு மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்துட்டீங்கன்னா கள்ளச்சாராயம் பெருகும் அப்படிங்கிறத நீங்கள் மறுக்காம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒவ்வொருத்தரும் தனி மனிதருடைய மனநிலையிலிருந்து அது பாசிபிளே இல்லை. அப்புறம் ஒரு அம்மாவுடைய வீடியோ வந்து சுத்தல இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய புருஷன் சம்பாதிக்காத காசா, எங்ககிட்ட இல்லாத காசா, அவர் எவ்வளவு சொத்து சம்பாதிச்சிருக்காரு தெரியுமா, வேணா வந்து பாருங்க, எனக்கு வந்து உங்களோட 10 லட்சம் எதுக்கு, எனக்கு என் புருஷன் தான் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா அவ்வளோ சொத்து சம்பாரிச்சிருக்கிறாரு அப்படின்னா எதுக்கு போய் கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க? நீங்களே வந்து அவருக்கு அது அவர் குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்களே கூட சொல்லியிருந்துக்கலாம், டாஸ்மார்க்கில் வாங்கி குடி, இல்லை எலீட்டில் வாங்கி குடி, குடிக்காத அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருந்துக்கலாம். அப்போல்லாம் விட்டுட்டு அவர் செத்து போனதுக்கப்புறம் வந்து எனக்கு எதுக்கு காசுன்னு என்னமோ அரசாங்கத்து மேலேயே வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லா பொறுப்பையும் நீங்கள் தூக்கி வைக்கிறது எப்படி நியாயமாக இருக்கும்? ஒரு இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலோடைய தனி மனித ஒழுக்கம் சார்ந்த விஷயமும் கூட. நீங்களாம் தடுத்து இருந்திருக்கணும், உங்கள் கணவரில் அவரே வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கணும். அங்கெல்லாம் விட்டுட்டு இறந்ததுக்கு அப்புறம் என் புருஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற கேள்வி வருது. நான் உங்கள் புருஷனை இழந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட போய் நம்ம இப்படிலாம் வந்து கேள்வி கேட்கறது தப்பு தானாலும் இந்த இதை அவங்க பக்கம் இருந்து அவங்களே யோசிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. ஏன்னா இந்த கள்ளசாராயம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு ஒருத்தவங்க போகிறாங்க அப்படின்னா கையில் காசு இல்லாதவங்க, கம்மியான ரேட்டில் வாங்கி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறவங்க தான் இதை சூஸ் பண்ணிட்டு போவாங்க. ஏன் உங்கள் வீட்டுக்கார் போனார் அப்படிங்கிற கேள்வி வருது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதை அரசியலாக்க பார்க்குற அண்ணாமலை, seeman, அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் வந்து நேற்று முகிலன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அடிச்சிட்டாராமா. அவங்களுக்குள்ள ஒரு அங்காளி பங்காளி சண்டை, அதாவது பேக்கரி டீலிங் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், வடிவேல் அவர்கள் சொல்ற மாதிரி. இந்த பேக்கரி டீலிங் சண்டையில பார்த்தீங்க அப்படின்னா அவர் முன்னாள் தம்பி, அவர் போயிட்டு இன்னாள் தம்பியான இந்த விஷயத்த பயங்கரமா அரசியல் படுத்துறதுக்காகவே வந்து அண்ணாமலை போயிட்டு நிறைய டிராமா பண்ணிட்டு இருக்காரு. விஜய் அவர்கள் கூட வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அவர் வரும்போது ரெடியா ஒரு லேடியை வந்து காலில் விழுக சொல்லி வந்து ஒரு டிராமா நடந்துச்சு. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. seeman அவர்கள் அவர் போக்குல வந்து 2 வருஷமா தான் காய்ச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டுட்டு போயிட்டாரு. seeman சைட்ல இருந்து சாட்டை துரைமுருகன் போயிட்டு இது வந்து திமுக தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தவர் யாரோ கண்ணுக்குட்டியான், அவர் வந்து வித்தவராம், ஆனா காய்ச்சினதே அவர் தான் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் வந்துட்டு வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. தான் ஒரு முழுக்க முழுக்க பத்திரிகையாளர் ஆனதை வந்து காமிக்கிறதுக்காக சாட்டை துரைமுருகன் அங்க போக அங்க வந்து முகிலன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து சாட்டையை வந்து அடிக்க வர்றாரு. ஆனா அவருக்குமே நிறைய அடி விழுந்திருக்கு. இதை எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா தம்பிகள், முகிலன் என்னமோ திமுக காரர் மாதிரியும் சாட்டை துரைமுருகனை வந்து அவர் அடிக்க வந்த மாதிரி, இது அங்காளி பங்காளி சண்டை. அதாவது வடிவேல் அவர்கள் சொல்ற மாதிரி பேக்கரி டீலிங்கு. இந்த பேக்கரி டீலிங்ல 2 பேர் அடிச்சுக்கிறாங்க. இன்ஃபேக்ட் என்னன்னா எங்க ஊருக்குள்ள வந்து ஏன்டா அசிங்கம் முடிச்சு போய் நீங்க 2 பேரும் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க கேட்டிருக்கணும். எப்படி விட்டாங்கன்னு தெரியல. இவங்க 2 பேரும் பேக்கரி டீலிங்ல அங்க அடிச்சுக்கிட்டு வெளியில என்னமோ வந்துட்டு அப்படியே திமுக காரனை வந்து நாத்தாக்கா காரங்க அடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்து உருட்டிட்டு தான் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு, எல்லா இடத்துலையும் சோசியல் மீடியாலாம். அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அங்காளி பங்காளி பேக்கரி சண்டை இது. அடி வாங்கினவனும் நாத்தாக்கா, அடி கொடுத்தவனும் நாத்தாக்கா. என்ன இது முன்னாள் நாத்தாக்கா, இது இன்னாள் நாத்தாக்கா. இன்னைக்கு அடிச்சவன் நாளைக்கு எதிரில் இருந்துட்டு இதே சாட்டையை அடிக்க போக தான் போறான். ஏன்னா இவங்க எல்லாமே முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தேசியம் மாற்றம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு புத்தி வரும், இங்க ஒரு மாற்றமும் நடக்க போறதில்ல, இதுங்கெல்லாம் வந்து நாடக கோஷ்டி, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி, காசுக்காக ஏதோ ஓட்டிட்டு இருக்காங்கன்னு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு மூளை வளர்ச்சி அடைஞ்சிட்டு இந்த பக்கம் இருக்க ஒரு நாள் இந்த பக்கம் நிக்க தான் போறான். இவங்களுக்குள்ள இந்த அங்காளி பங்காளி சண்டையும் பேக்கரி டீலிங்கும் நடந்துட்டே தான் இருக்க போகுது. இதுல எதுக்கு திமுக சாயம் பூசிட்டு அதுல வந்து அசிங்கப்பட்டு நிக்கிறாங்கன்னு தெரியல. ஊருக்கே தெரிஞ்சு போச்சு முகிலன் யாருன்னு. seeman அவர்களுடைய கார் டிரைவரா இருந்தவர். ஏன்பா இந்த அசிங்கம் இப்படியாக்கா? அவங்களுக்கு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கேவலமான அரசியலை எடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான கேவலமான அரசியலும் பண்ணிட்டு போட்டோம். மக்களுக்கு தெரியும் எது சரி, எது தப்பு, எது நியாயம், எது வந்து ஒரு அரசாங்கத்தால எவ்வளோ தூரம் பண்ண முடியும், இதுக்கு மேலெல்லாம் பண்ணவே முடியாது, இது தனி மனிதரோட ஒழுக்கம் இப்படிங்கிற எல்லா விஷயமும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களால் கண்டிப்பாக வந்து பிரித்து பார்க்குற அளவுக்கு அறிவு இருக்குது. அப்படிங்கிறனால இந்த மாதிரி அரசியல் பண்ணுறவங்கள கண்டுக்காம போயிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான என்ன முயற்சிகள் செய்யணும், இல்லை எவ்வளோ தூரத்துக்கு இதை கவர்மெண்ட் கிட்ட ரீச் அவுட் பண்ணுறதுக்கான வேலைகளில் நம்ம இறங்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனம் செலுத்தணும். முக்கியமாக நம்ம அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கவங்க இந்த மாதிரியான விஷயங்களை குடிக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே முடிவெடுத்தாலே போதும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்க வாய்ப்பே இல்லை. அவ்வளோதாங்க சொல்ல விரும்பினது.